அவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்க பாருங்க.
நாங்கள் இப்போ உங்களை வந்து ஒரு அழகான இடம், ஒரு ரம்மியமான இடம், இப்போ எல்லாரையும் கண்ணை எல்லாம் கவரக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் இப்போ கூட்டி கொண்டு போக போகிறோம். பாருங்க, இது எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி பார்த்தாலே தெரியும். இது வந்து கடலோட சேர்ந்த ஒரு அழகான இடம் தான் இது. நீங்கள் கனதூரம் போக தேவையில்லை, யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் கூட்டி கொண்டு போக போகிறோம். அப்படி என்ன இடம் என்று யோசிக்கிறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லை, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிக பெரிய ஆறு என்று சொல்லப்படுற வழுக்கை ஆறு. அப்போ வழுக்கை ஆற்றுக்கு தான் இப்போ உங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ இது வந்து காலப்போக்கில் வழுக்கை ஆறுன்னு தான் இப்போ இதுக்கு சொல்லப்பட்டது. இப்போ இந்த மருவி வழுக்கை ஆறுன்ற ஒரு பேராக வந்துட்டு அப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் தூதுவளை. அப்போ அந்த தூதுவளை கூட இந்த இடத்துல இருக்குது. வழுக்கையாற்று அந்த கரையோடு தான் இந்த தூதுவளையும் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வழுக்கையாற்று பாலம். இந்த வழுக்கையாற்று பாலம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெரியும். இப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து காக்கதீவு ஊடா கேர்நகர் போகிற பாதையில் அராலிக்கு முன்னுக்குத்தான் இந்த வழுக்கையாத்து பாலம் இருக்குது. இந்த வழுக்கையாத்து பாலம் இப்போ சில பேர் இப்போ இதுன்ற வரலாறு தெரியாக்கள் இதை வந்து என்ன சொல்லிவினோம்னு சொன்னால் இது கல்லுண்டாய் வழி பாலம் என்று சொல்லிவினோம். நான் அண்டு போய்க்க கூட இந்த இதில் வந்த ஒரு சில ஐயா கிட்ட கேட்டேன், இது என்னென்னா இது கல்லுண்டாய் பாலம்னு சொல்லணும். அது உண்மையில் அப்படி இல்லை, இதுதான் வழுக்கையாத்து பாலம். இது வந்து கேர்நகர் அராலி பிரதான வீதியில் இருக்கிற பாலத்துக்கு தான் இப்போ நான் உங்களை கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்க, இந்த ஆற்றுல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 9 வான்கதவுகளை கொண்டதாகத்தான் இந்த வழுக்கையாத்து பாலம் இருக்குது. இதில் வந்து தண்ணி வந்து நிச்சயமாக மழை காலத்தில் இன்னும் கூடவா இருக்கும். அப்போ நாங்கள் வந்த நேரம் வந்து மழை பெய்யல. அப்போ யாழ்ப்பாணத்தில் வெள்ளம் எல்லாம் அப்போ முடிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துனாங்க. வெள்ளத்துக்குள்ள வரையலாது. இப்போ வழுக்கையாத்து பாலத்தை பாருங்க எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. அப்போ இதால் வந்து கேர்னருக்கு அராலிக்கு வட்டுக்கோட்டை போகிற ஆட்கள்லாம் பிரதானமாக இந்த பாதையை தான் பாய்ப்பினம். இப்போ இதை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அப்போ இந்த இடத்துல அவ்வளவு ஒரு ரம்மியமான இடம். வளர்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தண்ணியாக இருக்கும். அதோட சேர்த்து அப்போ பின்னேரத்தில் இது இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இது நான் இப்போ உங்களை காலையில் கூட்டி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ காலையில் இந்த காலை காட்சியையும் அப்போ நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி இப்போ யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்து வேலைக்கு போகிற ஆட்கள் எல்லாருமே கார்னர்லேருந்து அப்போ இதுக்கு ரெண்டு பாதையை பாவிக்கலாம். ஒன்று மானிப்பாய் ஊடாக பாவிக்கலாம், அடுத்ததாக இந்த பாதை அரை ஆலியார வர இந்த பாதையும் பாவிக்கலாம். சரி, இதில் பாருங்க, இந்த காட்சியிலே பாருங்க, இந்த பாலத்தால் இந்த வாகனங்கள் எப்படி போகுது. இந்த பஸ்ஸை பாருங்க, இது சிட்டி பஸ் போய் கொண்டிருக்குது. அந்த அளவு இந்த போக்குவரத்துக்கு பிரதானமாக பாவிக்கிற பாதை தான் இந்த வழுக்கையாத்து பாலம். இந்த வழுக்கையாத்து பாலத்தின் ஊடா இந்த வழுக்கையாத்து தண்ணி எங்கே கலக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதோட சேர்த்து அந்த கடல், அப்போ அந்த கடலுக்கு தான் அந்த தொடுவாயன்னு சொல்கிறது. அப்போ அந்த கடலோட தான் இந்த வழுக்கை அது பாலத்து தண்ணி வந்து சங்கமிக்கிற ஒரு இடமாக தான் இப்போ இந்த இடம் இருக்குது. நிச்சயமாக இந்த பாலத்தின் அழகும் இந்த பாலத்தில் இதை என்னென்று வர்ணிக்கிறன்னு சொல்லி தெரியாமல் இருக்கு. ஏன்னு சொன்னால் மழை காலத்தில் இது இவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் கோடை காலங்களில் இந்த இடம் வந்து நிச்சயமாக வறண்டு போயிருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் வேறு ஆறுகளும் இல்லை, தண்ணியும் இல்லை. இப்போ நாங்கள் சொல்கிற அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் பெரிய ஆறுன்னு சொல்கிறோமே தவிர, ஆனால் அப்படி பெரிய ஆறுன்னு சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஆற்றுல வந்து ஒரே ஒரே ஆறு தான் இது இருக்குது. ஒரே ஒரு ஆறுண்டா இதுதான். சரி, இப்போ மழை காலத்தில் இது இவ்வளவு ஏற்கனவே நான் சொன்னோம் அழகாக இருக்கும். கோடை காலத்தில் வறண்டு போய் கிடக்கும். அதே நேரத்தில் இது இந்த இடத்துல வயலோ எதுவுமே செய்ய முடியாது. இந்த இடத்துக்கு பாருங்க, இப்படி நேர போகணும்னு சொன்னால் அது அப்படியே பொன்னால வரைக்கும் போகலாம்னு சொல்லிச்சுன்னா, இதில் நேர தெரிகிற கோயில் வந்து அராலி கோயில். இப்போ பாருங்க, இதில் என்னன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து எவ்வளவு அழகா பாருங்க, அவையை நீந்தி குதூகலிக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். ஏன்னு சொன்னால் இந்த பருவகார பறவைகள் வந்து தங்கி அந்த தாங்கள் வந்து தங்களோட அந்த என்ன பருவ காலத்தை கழிக்கிறதுக்கு முக்கியமான இடமா வந்து அப்போ இந்த வழுக்கையாத்து பாலமும் பாவிக்கிறத நான் சொல்ல தேவையில்லை. அது அந்த காட்சியிலே வந்து உங்களுக்கு சாட்சியாக நிரூபிச்சிருக்குது. பாருங்க, இவ்வளவு பறவைகளோ கொக்குல இருந்து அந்த வெளிநாட்டு கொக்குல இருந்து எங்கட நாட்டில் இருக்கிற நீர்க்காகம் பறவைகள்னு சொல்லி குதூகலிக்கிற ஒரு இடம் இது வந்து கனவேருக்கு தெரியும். அப்போ இந்த இடத்தின் அழகு கனவேருக்கு தெரியாது. உண்மையில வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் இதை இன்னும் கூட பார்த்து ரசிப்பீங்க. ஆனால் எங்கட நாட்டில் அதை ஏன் எங்கட நாடுன்ற விட யாழ்ப்பாணத்திலேயே இருக்கிறார்கள் கனவேருக்கு இப்படி ஒரு அழகான இடம் இருக்குன்ற விஷயம் கூட தெரியாமல் இருக்கும். ஏனென்றால் இதை பற்றி கேள்விப்பட்டிருப்பினோம். ஆனால் இந்த இடத்தின் அழகை நிச்சயமா இந்த இடத்துக்கு வந்தோம்டா தான் இதை போய் பார்க்கலாம். பாருங்க, அந்த ட்ரெயின் இந்த வழுக்கையாத்துக்கு பாலத்துக்கு இடையில வந்து ஒரு அணைக்கட்டு மாதிரி ஒன்று போகுதோ, இதால் அப்படி நேராக போனோம்னா வட்டுக்கோட்டை பொன்னால வரைக்கும் போகலாம்னு சொல்லி சொன்னவே. அப்போ இதால தான் இப்போ நாங்கள் உங்களை கொஞ்சம் நேரத்தில் பாருங்க, இந்த இது வந்து பக்கத்தில் சரைக்கணும்னு சொன்னால் அப்படியே விழுந்து போடும், அப்படியே சதுப்பு நிலம். அதால தான் இப்படி பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போகிறோம்னு சொல்லி நான் பாருங்க எப்படி மோட்டர் சைக்கிள் இதண்டி எவ்வளவு கஷ்டமாக கூட்டி கொண்டு போகிறேன்னு பாருங்க. அப்படி ஒரு அழகான இடம். ஏன்னு சொன்னால் இப்போ இந்த காட்சிகளை நீங்களும் பார்க்கணும், வெளிநாட்டில் இருக்கிறார்கள்லேருந்து இங்கே இருக்கிறார்கள்னு எல்லாரும் பார்த்து ரசிக்கணுமன்றதுக்காக வேண்டி தான் இது சரியான ரிஸ்க் எடுத்து தான் இதில் போகணும். இப்போ நீங்கள் இதை சிம்பிளாக நினைக்காங்க. அப்போ மழை பெஞ்ச மூட்டம் கொஞ்சம் மோட்டர் பைக் போகிறதுக்கே சரியான கஷ்டமாக தான் இருந்தது. அப்போ அதால தான் அப்போ சரியாக கஷ்டப்பட்டு தான் போனாங்க. அது மோட்டர் சைக்கிள்னா விழுந்து எலும்பு அப்படியே ஒரு இப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எரிக்கிழம்பத்தையிலேருந்து இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனால் இதில் ஒரு சந்தோஷம் ஒன்று இருந்தது எங்களுக்கு. ஏனென்றால் காலையில் வந்திருந்தோம், ஒரு பனிமூட்டமாகவும் இருந்தது. அந்த இடத்தை பார்க்க வயல்வெளியிலேருந்து கோயிலிருந்து அந்த கிராம வாசம், இந்த ஊர் வாசத்தை ரசிக்கக்கூடிய ஒரு ஒரு உற்சாகத்தை எங்களுக்கு தந்தது. ஏன்டா விடியப்புறம் நாங்கள் எங்களோட வீட்டை இருந்து கிட்டத்தட்ட 4:30 5 மணிக்கு வழிகிட்டோம். ஏன்னு சொன்னால் வெள்ளனை போனால் தான் பார்க்கலாம். பாருங்க, இந்த வழுக்கை ஆத்தோட இந்த கடலோட சேர்ந்திருக்கிற அந்த தொடுவாய் தான் இது. அதில் வந்து கண்டல் பத்தி எல்லாம் இருக்குது. அதில் இப்போ இந்த ஐயா வந்து மீன் பிடிக்கிற வேலையில் இது இந்த பாருங்க, இதெல்லாம் அந்த கண்டல் பற்ற இந்த ஐயா வந்து மீன் பிடிக்கிறதுக்கு அந்த வலையை என்ன சொல்றது, அந்த வலையை போட்டு கொண்டிருக்கிறார். அதோட சேர்ந்து அண்மிச்சா தான் இந்த வழுக்கை ஆத்து பாலம் காணப்படுது. இதெல்லாம் இந்த வழுக்கை ஆத்துல இருந்து போற இந்த தண்ணி, இந்த வழுக்கை ஆத்து பாலத்தால போற தண்ணி தான் இந்த ஐயா அந்த இதுல மீன் பிடிச்ச அந்த தொடுவாய் ஊடா தான் அப்படியே கடலுக்கு போச்சு. அந்த சிறுகடல், கடல்னு சொல்லலாம், சிறுகடல், அந்த சிறுகடலுக்கு போய் சேருது. இது வழுக்கை ஆத்து பாலம். இது வந்து இப்போ அடுத்த கட்டமாக என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் எல்லாத்தையுமே காலையில பார்த்துட்டோம். இது வந்து பின்னேரத்தின் ஒரு காட்சியும் இப்போ நீங்கள் பார்க்கணுன்றக்காக வேண்டித்தான் இப்போ அடுத்த கட்டமாக இப்போ பின்னேரம் வந்திருக்கிறோம். எங்களோட என்ன ஃப்ரெண்ட்ஸ் படிகள் ஒருத்தரும் கேட்கல பின்னேரம் போய் இந்த இடத்த ஒருக்கா போய் பார்ப்போம், போய் எல்லாத்தையும் ஒருக்கா ரசிப்போம்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன் காலைல போயிட்டு வந்து நாங்கள்னு சொல்ல ஜி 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 பின்னேரம் ஒருக்கா போவோம்னு சொன்னாங்க. அப்போ பின்னேரத்தில் இது வந்து எவ்வளோ அழகாக இருக்கும்ன்றதுக்காக வேண்டி தான் இப்போ பின்னேரம் வந்து நாங்கள். பாருங்க, இந்த இடத்துக்கு தான் இப்போ உங்களை நான் கூட்டி போகிறேன்னு பார்ப்போம். இந்த இடம் வந்து நிச்சயமாக பாருங்க, இவங்களை ஒருத்தரும் சொல்லி கேட்க மாட்டாங்க. இப்போ அடாப்படியாக நின்றாங்கள், வாங்க போவோம் ஒருக்கா போய் பார்க்கத்தான் வேணும்னு சொல்லி இந்த வான்கதவால் எப்படி தண்ணி போகுதுண்டு பாருங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் நிற்கிற மாதிரி இதில் விழுந்தால் ஆட்கள் தாழ்வினம் அந்த அளவுக்கு ஆழம் இல்லை, ஓரளவு ஆழமாக இருக்குது. ஆனால் இன்னும் மழை பெய்யக்க இன்னும் தண்ணி இதால் கூட வரும். இப்போ நாங்கள் நிற்கிற மாதிரி அந்த அளவு பெருசாக தண்ணி வரையில்லை. இதில் பாருங்களேன், இதை உண்மையில் இதை வந்து சரியான முறையில் இந்த இடம் வந்து பராமரிக்கப்பட்டு வருது. ஏன்னு சொன்னால் அந்த நீர்ப்பாசன திணைக்களம் அவைக்குத்தான் நன்றி சொல்லணும். ஏனென்றால் அந்த இருக்கிற அந்த துருசுகளுக்கெல்லாம் வடிவா ஒயில்கள் எல்லாம் விட்டு நல்ல நீட்டாக வச்சிருக்கணும். இந்த பின்னேரத்தில் பாருங்கள், இந்த பாலத்தின் அழகையும் இந்த மக்கள் காலையில் வேலைக்கு பின்னேரத்தில் காலையில் வேலைக்கு போய் பின்னேரத்தில் வாரவே எல்லாருமே வந்து இந்த இடத்தால தான் போய் வருவினம். இதில் வந்து என்ன சில பேர் வந்த இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தை பார்த்துட்டு போகிறக்காயும் வந்தவைகள். நாங்கள் போய்க்க கொஞ்சம் பேர் வந்துச்சு தான் அவைய நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னே பாருங்க. இது இந்த இடத்தை வந்து பல கோணத்தில் பல வியூவில் இந்த பாருங்க ஆக்களை எல்லாம் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இது இவையெல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட் படியல். சரி, இந்த இடம் வந்து உண்மையில் கனவேர் பார்க்கணும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கனவேருக்கு தெரியாத ஒரு இடமா இருக்குது. தெரிஞ்சாலும் என்ன வழக்கத்தில் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு யோசிக்கிறார்களும் இருப்பினம். பாருங்க பின்னேற காட்சியை எப்படி அழகா அந்த தண்ணியும் அந்த வானமும் அதோட சேர்ந்து அந்த கடலை என்ன பாலம் இருக்க இவ்வளவு ரம்யமாக இருக்கும். இதைத்தான் இந்த எங்களோட சனம் வந்து பார்க்குறப்ப இந்த இதெல்லாம் இந்த உண்மையில இந்த சின்ன பிள்ளைகளுக்கு கூட்டிக் கொண்டு காட்டேக்கல அவன் மனசும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் ஒரு ஆற்றல். இதெல்லாம் சொல்லப்போனால் உளவியல் ரீதியான ஒரு மன ஆற்றுகைக்கு ஒரு முக்கியமான இடம். அப்போ நாங்கள் கண்டி போகணும், நுவரெலியா போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் இல்லை, எங்கட தேசத்திலே வளமான இடம் இருக்கிறப்பா. இதை போனாலே எங்களோட மனசு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படியான ஒரு அழகான இடம். அப்போ நாங்கள் நிற்கிற மாதிரி அப்படி பிரம்மாண்டமாக அப்படி நிற்க தேவையில்லை. அந்த அளவு காசெல்லாம் கொடுத்து போக வேண்டிய இடம் இல்லை. எங்கட கைக்குள்ளேயே பொக்கிஷத்தை வச்சுட்டு தான் இப்போ நாங்கள் வேறு இடங்களுக்கு சுற்றி அலைய வேண்டியதாக இருக்கும். அது இதில் எனக்கு ஓர் ரெண்டா ஒரு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த இடத்துல வந்து ஓடைக்க இந்த மனசில் இருக்கிற ஆனந்தத்தை எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. அவ்வளோ ஒரு அழகான இடம். இப்போ இதால் இப்படி நேராக போனால் அராலிக்கு போய் அப்படியே போகலாம். அராலி வழியால் அப்படியே நேராக போனால் போகலாம். இப்போ நான் நிற்கிற அந்த வழுக்கை ஆற்று பாலம், அந்த ரோட் தான் இப்போ நிற்கிறேன், இந்த வீதி. அப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பாலத்தின் வெளி தோற்றத்தை இப்போ பார்க்குறீங்க. வெளித்தோட்டம் தான் என்றால் வெளித்தோற்றத்தை உங்களுக்கு காட்டுத்தானே வேணும். ஒரு விஷயத்தை காட்டேக்க அதை முப்பரிமாணத்தில் காட்டுறது தான் பொருத்தமாக இருக்குமன்றதால தான் நான் உங்களுக்கு இந்த இதுகள் இந்த காட்சிகளையெல்லாம் காட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து அதோட சேர்த்து சும்மா இதெல்லாம் நாங்கள் சோட்டிசுகள் அதெல்லாம் பண்ணி கொண்டு போனாங்கள். கச்சான், மரவள்ளி கிழங்கு, புழுக்கொடியல் அப்படி என்று கொஞ்சம் சோட்டிஸ் ஐட்டம் வேண்டி கொண்டு போய் அதில் இருந்து சந்தோஷமாக பம்பில் அடிச்சுட்டு வந்து நாங்கள். அதோட இந்த பாருங்க, இதுதான் இந்த கண்டல் இதுக்களால் வந்து கடலோட போகிறதுக்கான இந்த தண்ணி போய் கொண்டிருந்தது. அப்போ நீங்கள் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முதல் பார்த்தீங்க பாருங்கள். உண்மையில் இதுண்ட அழகை பாருங்களேன். இப்போ கனவேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்கும். அதை விட அந்த இப்போ பின்னேரத்தில் அந்த பறவையெல்லாம் அதோட நாங்கள் போயிருக்க ஒரு ஐயா இந்த வண்டில் மாடு, அது கணவருக்கு சின்ன ஆட்கள் கணவருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அதில் நாங்கள் சும்மா ஏறி வடிகள் கேட்க இல்லை, ஏறி குதிச்சு ஒரு கும்மாளம் மட்டும் போட்டோம். சரி, இன்னொரு காட்சியில் சந்திப்போம். பாய்.